ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே பேசிக்கான அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியான ஒரு மீன் வறுவல் தான். மீன் வறுவல் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4-5 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் சோம்பு, அது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மீனுக்கு தேவையான உப்பு, அது கூட அரை எலுமிச்சை பழம் சாறை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1/2 கிலோ சங்கரா மீன் எடுத்துருக்கிறேன். ஸோ அந்த 1/2 கிலோ மீனுக்கு தேவையான உப்பும் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்சியில் பேஸ்டாட்டம் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நம்மளோட மசாலா ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து அரை எலுமிச்சை பழம் முன்னாடியே ஊற்றிட்டேன். மிச்ச அரை எலுமிச்சை பழம் இருக்கும் இல்லையா, அதோட சாறையும் இப்போ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு நிறைய வேணாம் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை பழம் இல்லை அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்பயும் உங்களுக்கு டேஸ்ட் அந்தளவுக்கு மாறாது, நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் கழுவி வச்சுருக்கிற மீனை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே வந்து மீன் கூட எல்லா பக்கமும் இறங்குற மாதிரி நல்லா பெரட்டிக்கோங்க. இப்போ எல்லா மீனையும் நல்லா மசாலா கூட பெரட்டியாச்சு. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் அந்த மசாலாவில் ஊறட்டும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வறுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் நல்லா அரை மணி நேரம் மசாலாவில் ஊறிடுச்சு. இந்த டைமில் ஒரு பேனில் மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து மீனை வந்து இன்றைக்கி டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு நம்மளோட மசாலா தடவி வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சு தாங்க இந்த மீனை பொரிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நெடி ஏறாது, அதே மாதிரி மீன் வந்து கருக்காது, மசாலாவும் கொட்டாது. சிம்மிலேயே ஒரு 3 நிமிஷம் இந்த சைடு வேக விடுங்க. ஒரு 3 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா பொறுமையாக இந்த சைடு அப்படியே திருப்பி விடுங்க. இந்த சைடு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஸோ எல்லா மீனையும் திருப்பி போட்டாச்சு. இந்த சைடு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி 3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை 2 சைடும் ஒரு ஒரு நிமிஷம் வேக விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட அருமையான மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மீன் வறுவலை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.